உங்களோட முதல் 500வது நாள் படம், ஆர் சுந்தரராஜனுக்கு முதல் படம். அந்த காம்பினேஷன் பல சக்சஸ் கொடுத்துருக்கு. சுந்தரராஜன் சார் பத்தி?
R.சுந்தர்ராஜன் சார் வந்து ஒரு சூப்பர் ஃபீல் பண்ணக்கூடிய ஒரு ரைட்டர், டைரக்டர். அவர் வந்து இப்போ என்ன யோசிக்கிறாருங்கிறத விட ஒரு மென்மையாக எவ்வளோ விஷயத்தை எவ்வளோ சுருக்கமாக சொல்லக்கூடிய திறமைசாலி அவர். எவ்வளோ சுருக்கமான ஒரு சீன்லேயே ரெண்டு சீன்லேயே கதையோட கருவை அப்படியே கரெக்டாக சொல்லக்கூடிய, இல்லை கனெக்ட் பண்ணக்கூடிய ஒரு திறமைசாலி. அண்ட் எக்ஸ்ட்ரானரி மியூசிக் சென்ஸ் இருக்குது அவர்கிட்ட. இளையராஜா சார் அவர் காம்பினேஷனில் அவ்வளோ சூப்பர் ஹிட் பாடல்கள் கொடுத்துருக்காரு. தேவா சாரோடவும் காம்பினேஷனில் சூப்பர் ஹிட் பாடல்கள் கொடுத்துருக்காரு. ஒரு மிடில் கிளாஸ் பசங்களோட கதைகள், அங்கே அவங்களுக்குள்ளே நடக்கிற ஒரு லவ் மேட்டர் ஆகட்டும், அதுக்கப்புறம் அந்த எமோஷன் எப்படி கொண்டு போகிறதுங்கிறதெல்லாம் சூப்பராக பண்ணியிருக்காரு அவர். எல்லா கதையும் எல்லா படங்களும் அப்படி தான். ஒரு மென்மையாக எப்படி கரெக்டாக சொல்லி ஆடியன்ஸை ரீச் பண்ண வைக்கிறோங்கிறது கோல் அடித்த டைரக்டர் R.சுந்தர்ராஜன்.